ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஸ்லோகம் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு திடீர்னு கோல்டு, காஃப், அதுக்கப்புறம் ஜுரம் வருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு ஒரு சிம்டம்ஸ் வந்து இருக்குது. இந்த கிளைமேட் சேஞ்சுனால சில பேருக்கு வருது, சில பேருக்கு வைரல் ஃபீவரும் வருது இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம வீட்டில் யாருக்காவது வைரல் ஃபீவர், அப்புறம் கடுமையான ஜுரம் இருக்குது அப்படின்னா ஸோ அப்போ வந்து நம்ம இந்த ஸ்லோகம் வந்து சொல்லலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து கடும்பாடு சித்தருடைய காயத்ரி. ஸோ கடும்பாடு சித்தருடைய ஜீவசமாதி வந்து பார்த்தீங்கன்னா கீழ்பண்ணத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. ஸோ இவருடைய அந்த காயத்ரி மந்திரத்தை நம்ம வந்து ஹனுமத் காயத்ரியும் வந்து சேர்த்து சொல்லும் பொழுது இந்த விஷ காய்ச்சல், அப்புறம் வந்து இந்த கடுமையான ஜுரம் இதெல்லாம் வந்து குணமாயிடும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ நம்ம இப்ப கடும்பாடு சித்தருடைய காயத்ரி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓம் சாம்ப பரமேஸ்வராய வித்மகே சௌமிய தேவாய தீமகி தன்னோ கடும்பாடு சித்த பிரச்சோதயாத். எந்த ஒரு காயத்ரி மந்திரமா இருந்தாலும் நம்ம வந்து எப்பவுமே லெவன் டைம்ஸ் அந்த மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். ஸோ அடுத்தது வந்து ஹனுமத் காயத்ரி. ஓம் வாயு புத்ராய வித்மகே கடும்பாடு சித்தாமிரத தேவாய தீமகி தன்னும் ஹனுமத் மூர்த்தி பிரச்சோதயாத். ஸோ இந்த இரண்டு ஸ்லோகத்தையும் சொல்லி நம்ம வந்து மருத்துவ சிகிச்சையும் சேர்த்து எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த ஜுரம் வந்து சீக்கிரமாக குணமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா இந்த ஸ்லோகம் வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம எப்பவும் சொல்றது தான். ஸோ எந்த ஒரு சுவாமிக்கு வந்து நம்ம ஸ்லோகம் சொன்னாலும் நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன நைவேத்தியம் வச்சு சுவாமிக்கு விளக்கேற்றிட்டு ஒரு சின்ன நைவேத்தியம் வச்சு நீங்க வந்து வழிபாடுகளை செய்யலாம். ஸோ இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். இன்னொரு அருமையான பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.